முதல்ல ரவா இட்லிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு வாங்க பார்க்கலாம். பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இவ்வளோதாங்க. இதுக்கு கலந்து நம்ம செய்ய வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு, அருமையாக இருக்குங்க. இது சட்னி சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். விசேஷ டைமில் இது இந்த வெரைட்டியில் செஞ்சு நம்ம என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றியாச்சுங்க. ரவை வறுக்கிறதுக்காக தான் ஊற்றிருக்கேன். 2 கப் அளவு நான் ரவை யூஸ் பண்ண போகிறேன். ஒரு ஹாஃப் கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு 20 இட்லி வரும். இப்போ நான் நல்லா அது வறுத்துக்க போகிறேன். எண்ணெயில் நல்லா பொரியிற மாதிரி வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சுங்க. வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பிறகு நம்ம ஒரு கப் அளவு தயிர் ஊற்றினா போதுங்க. எனக்கு ரொம்ப புளிச்சு போயிருந்தது, அதனால் 1 கப் அளவு தயிர் ஊற்றிருக்கேன். புளிக்காமல் இருந்தால் 2 கப் அளவு ஊற்றுங்க. இப்போ இதுக்கு நான் சமையல் சோடா போட்டிருக்கேன். ஈனோ போடாதீங்க. ஈனோ வந்து ஒரு டேஸ்ட் வேறு மாதிரி கொடுக்கும். அதனால் நம்ம இதுவே போடலாம். சோடாவே நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நான் எல்லாமே கலந்து விட்டுட்டு ஊற வைக்க போகிறேன் ரவையை. பாருங்கள், நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கெட்டியாக இருக்கிறத கொஞ்சம் இலகுவாக மாற்றி நம்ம ஊற வைக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு இருக்கும்போது நான் மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நான் இன்னொரு திரும்பி அதே கடாயில் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு வறுத்துக்க போகிறேன். இப்போ கடுகும் அதோடு சேர்த்து வறுத்துக்கணும். நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சா இல்லைன்னா இட்லியில் நான் ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அப்புறம் சின்ன சின்னதாக வெட்டி வச்ச இஞ்சி துண்டு, கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்குனது அதையும் போட்டாச்சு. பச்சை மிளகா அதையும் நம்ம சேர்த்தணும். பொடி பொடியாக நறுக்கி நல்லா வதக்கணும். இப்போ நான் கொத்தமல்லி தழை இப்போவே போட்டுடுறாங்க. போட்டு சும்மா ஒரு வதக்கு வதக்கி அவ்வளோதான். ரொம்ப டீப்பாக வதக்கலை, கொஞ்சம் வாசனையாக தான் இருக்கும் எண்ணெயில் வறுத்து நான் வதக்கி நம்ம போட்டோம்னா. இப்போ நான் பெருங்காயத்தூள் போட்டுட்டு உப்பும் கலந்துட்டு தேவையான அளவு உப்பு கலந்துட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். மொத்தம் ஒரு 1 ஹவர் இருந்தால் போதுங்க. நம்ம செய்யும்போது 1 ஹவருக்கு முன்னாடி இதெல்லாம் முடிச்சிடணும் நம்ம.
இப்போ நான் எல்லாமே இதிலே சேர்த்தி கொஞ்சம் நேரம், அதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஊறி இருந்தது. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இதெல்லாம் வறுத்து போட்ட உடனே எல்லாம் சேர்த்து 1 ஹவர் ஊறணுங்க. இது 1 ஹவர் ஊறினா போதும். இல்லாட்டி நீங்கள் முக்கால் ஹவர் ஊற வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அது நல்லா சாஃப்டாகிடும் ரவை. இப்போ நான் சட்னி அதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். குழம்பு இருக்குதுங்க, சாம்பார் வச்சுருக்கிறேன். அந்த சாம்பாரும் இந்த சட்னி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். தேங்காய் சட்னி தான் இது. இப்போ பாருங்கள், இந்த அளவு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ரொம்ப தண்ணியை ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினா நம்ம இட்லி வேகும் போது மேலே தண்ணி தேங்கி நிற்கும். அதனால் நம்ம அந்த மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி இருக்கணும். அந்த இதை பார்த்து நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் வந்து எப்போவுமே இந்த துணி போட்ட இட்லி பாத்திரத்தில் தான் செய்வேன். அதனால் எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இதையே நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாங்க. இட்லி வந்து நார்மலாக 7 நிமிஷம் வேக வைக்கலாம். அதாவது அரிசி மாவு இட்லி இது வந்து ஒரு 10 நிமிஷமாவது வேக வைக்கணும். பாருங்கள், வெந்துருச்சு. நான் அருமையாக இருக்குங்க. உள்ளே பாருங்கள், அந்த மாதிரி நல்லா ஒரு பாலம் பாலமாக உதிரி உதிரியாக பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் அருமையாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.